அயலார் பார்த்து நிந்திக்கிறது மாதிரி, பரியாச சத்துரு பார்த்து பரியாசம் பண்ற மாதிரி என் விண்ணப்பத்துக்கு விரோதமாவே இருக்கிறீங்களே ஆண்டவரே. கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தை அவள் துக்கப்படும்படி அவளை. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில சிலதை அடைக்கிறதுனால உங்களை சிலர் துக்கப்படுத்துறாங்கன்னா அதை அவர் அவர்கிட்ட விட்டுருங்க, அவர் பார்த்துப்பார். என் ஆண்டவர் பிரமாணம் கொடுத்தார் மோசேக்கு. அதுல ஒரு பிரமாணம் என்ன தெரியுமா? நீ தீ வைக்கும் போது அந்த தீயினால யாருக்காவது டேமேஜ் ஆச்சுன்னா, ஒருவன் தீ கொளுத்தும் போது அந்த தீ கொளுத்துறதுனால பக்கத்துல யாருக்காவது டேமேஜ் ஆச்சுன்னா அதனுடைய முழு உத்தரவாதமும் யாரு தான் எடுக்கணும் தெரியுமா? தீயை கொளுத்துறவன் தான் எடுக்கணும். நான் எங்க வீட்டில் தீ வைக்கிறேன், அந்த தீ பறந்து போய் காற்றுல பறந்து போய் பக்கத்து வீட்டில் இருக்கிற வைக்கோல் மேலே பட்டு அந்த வைக்கோல்லாம் எரியுதுன்னு வைங்களேன், அந்த உத்தரவாதத்தை யார் எடுக்கணும் தெரியுமா? நான் தான் எடுக்கணும். இது கர்த்தர் கொடுத்த பிரமாணம். என் வாழ்க்கையில கர்த்தர் ஒன்று அடைச்சிருக்கிறாருன்னா அதனால நாலு பேர் என்ன பார்த்து பரியாசம் பண்ணுவாங்கன்னா அவர் பார்த்துப்பார். உங்க வாழ்க்கையில சில காரியத்தை கர்த்தர் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறார், அது நிமித்தம் நீங்க துன்பப்படுத்தப்படுறீங்க. உங்களை துன்பப்படுத்துறவங்களை அவர் நோட் பண்ணி வச்சிருவார்.